தேவனுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலே மோசேயின் கோலை பற்றி நாம் பார்க்க போகின்றோம். மோசேயின் கோலும் அதன் ஆவிக்குரிய அர்த்தமான வெளிப்பாடுகளும் நாம் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நாம் பார்க்க போகின்றோம். யாத்திராகமம் நான்காம் அதிகாரம் இரண்டாம் வார்த்தையிலே தேவனாகிய கர்த்தர் மோசேயிடம் கேட்கிறார், உன் கையில் இருக்கிறது என்ன? மோசே சொல்கிறார், ஒரு கோல் என்று. பதினேழாம் வார்த்தையிலே இந்த கோலை பிடித்து கொண்டு போ, இந்த கோலின் மூலியமாக நீ அநேக அடையாளங்களை செய்வாய் என்று நாம் வேதத்திலே வாசிக்கின்றோம். கோல் என்பது ஒரு மேய்ப்பனுடைய கரங்களிலே இருக்கின்றது. ஒரு மேய்ப்பன் எப்பொழுதும் தன்னுடைய ஆடுகளை வழி நடத்தி செல்லும் பொழுது தன்னுடைய கரத்திலே கோலை வைத்திருப்பார். அந்த கோலை கொண்டு அந்த ஆடுகளை வழி நடத்தவும் அதற்கு தேவையான அந்த இலைகளை பறித்து போடுவதற்கும் அந்த கோலை மிகவும் பயன்படுத்துவார். ஒருவேளை அந்த ஆடுகளை பிடிக்க ஏதேனும் ஒரு நரியோ ஓநாயோ சிங்கமோ வந்தால் அந்த கோலையை தடியாக பயன்படுத்தி அவைகளை துரத்துவார். இது யாருக்கும் யாவருக்கும் அறிந்ததான ஒரு காரியமாய் காணப்படுகிறது. சங்கீதம் இருபத்தி மூன்று நான்கிலே உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று தாவீது இவ்வாறாக பாடுகின்றார். கோல் என்பது என்ன? கோல் என்பது ஆவிக்குரிய அர்த்தம் என்ன? கோல் என்பது பரிசுத்த வேதாகமம் மாத்திரமே. பரிசுத்த வேதாகமம் மாத்திரமே ஆசீர்வாதத்தையும் கொடுக்கும், நியாய தீர்ப்பையும் கொடுக்கும். பரிசுத்த வேதத்தில் மாத்திரமே ஆசீர்வாதமும் உண்டு, நியாய தீர்ப்பும் உண்டு. ஆசீர்வாதமான வார்த்தைகள் மாத்திரமல்ல, இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்று நாம் வேதத்திலே வாசிக்கின்றோம். எபிரேயருக்கு நிருபம் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வார்த்தையிலே ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாயும் இருக்கின்றது என்று நாம் வேதத்திலே வாசிக்கின்றோம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் ஒன்பதாம் வார்த்தையில நாம் வாசிக்க கேட்போமானால், இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் மாத்திரமல்ல, பரிசுத்தவான்களுடைய கரங்களிலே இருக்கின்றதான ஒரு கனமான புத்தகம் என்று நாம் வாசிக்கின்றோம். இந்த புஸ்தகத்திலே இருக்கிற கிறிஸ்துவின் உபதேசம் ஒன்றுதான், கிறிஸ்துவின் வார்த்தைகள் ஒன்றுதான். ஆனால் இரண்டு வகையிலே வேலை செய்யும். இரண்டு விதமான ஆசீர்வாதங்கள். ஒன்று ஆசீர்வாதம், ஒன்று நியாய தீர்ப்பு. ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வார்த்தையிலே இப்படியாய் வாசிக்கின்றோம், சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கின்றது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கின்றது என்று நாம் வேதத்திலே வாசிக்கின்றோம். சிவந்த சமுத்திரத்துக்கு முன்பாக இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்ய போகிறோம் என்று கதி கலங்கி நின்ற போது தேவனாகிய கர்த்தர் மோசேயிடம் உன் கையில் இருக்கிற கோலை நீட்டு என்கிறார். இக்கரையிலிருந்து கோலை நீட்டினார். சிவந்த சமுத்திரம் இரண்டாக பிளந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் ஜீவ பாதையிலே நடந்து சென்றார்கள். அவருடைய ஜீவனாய் தேவன் என்ன செய்தார்? அந்த பாதைகளை திறந்து கொடுத்தார். அக்கறைக்கு சென்றார்கள். அக்கறையிலே சென்று மோசே கோலை நீட்டினார். மோசே கோலை நீட்டின போது பார்வோனும் அவனுடைய சேனைகளும் முழுவதுமாய் அழிக்கப்பட்டது. ஒரே கோல்தான். இக்கரையிலே நின்று கரங்களை நீட்டினால் ஜீவ பாதை திறந்தது. அக்கறை சென்று அந்த சமுத்திரத்தின் மேல் கரங்களை அந்த கோலை நீட்டினால் அது பார்வோனுக்கும் அவனுடைய சேனைக்கும் அழிவாய் காணப்பட்டது. பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிற உபதேசம் ஒன்றுதான் இரண்டு விதமான ஆசீர்வாதங்களை தரக்கூடியது. இந்த வார்த்தைகளை நாம் ஜீவ கிருபையோடு நாம் பெற்றிருக்கிறோம், ஜீவ வார்த்தைகளாக பெற்றிருக்கிறோம். இதனால் நமக்கு ஆசீர்வாதம் உண்டு, நியாயத்தீர்ப்பும் உண்டு. இந்த வார்த்தைகளை கொண்டு நாம் இந்த உலகத்திலே வெற்றிகளை காண முடியும். யாத்திராகம புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்திலே அமலேக்கு இஸ்ரவேலோடு யுத்தம் பண்ண வருகிறார்கள். அமலேக்கு என்பவன் மாம்ச இச்சை கொண்டவன். ஆவிக்குரிய சந்ததியான இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் மாம்சத்திற்குரிய சந்ததியான அமலேக்கிற்கும் அந்த இடத்திலே சண்டை என்று பார்க்கிறோம். அந்த மோசே தேவனுடைய கோலை கையிலே பிடித்து கொண்டு, நான் மலை உச்சிக்கு செல்கிறேன், நீங்கள் கீழே யுத்தம் பண்ணுங்கள் என்று சொல்லிவிட்டு தேவனுடைய கோல் என்று அந்த வார்த்தையை நாம் வாசிக்கின்றோம். எட்டு ஒன்பதாம் வார்த்தையிலே தேவனுடைய கோலை என் கையிலே பிடித்து கொண்டு நிற்பேன் என்று சொல்லி அந்த மலை உச்சியிலே தேவனுடைய கோலை பிடித்து கொண்டு நிற்கிறார். தேவனுடைய கோல் என்பது என்ன? பரிசுத்த வேதாகம வார்த்தைகள் தான், கிறிஸ்துவின் உபதேசம் தான், கிறிஸ்துவின் வார்த்தைகள் தான். இந்த வார்த்தைகளை நாம் உயர்த்தி பிடிக்கும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தை என்னும் கோலை நாம் உயர்த்தி பிடிக்கும் பொழுது, வாக்குத்தத்தமான வார்த்தைகளாக இந்த வார்த்தைகளை நாம் உயர்த்தி பிடிக்கும் பொழுது, விசுவாசத்துடனே பிடித்துக் கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே தேவாதி தேவன் வெற்றி தருகிறவராக இருக்கிறார். இந்த கோலும் தடியும் நம்மை தேற்றும். ஆசீர்வாதம் உண்டு, நியாயத்தீர்ப்பும் உண்டு. இந்த வார்த்தைகளை நாம் என்ன செய்வோம்? கடைபிடிப்போம். தேவன் தாமே மகிமையாய் நம் அனைவரோடு கூட இருந்து நம்மை வழிநடத்துவார். நம்முடைய வாழ்க்கையில வெற்றிகளை தருவார். இந்த வார்த்தைகளை உயர்த்தி பிடிப்போம். நமக்கு பாதைகளை தருவார். ஆசீர்வாதமான ஆவிக்கேற்ற வாழ்க்கையாக கர்த்தர் தருவார். கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த கோலும் தடியும் நம்மை தேற்றும். கர்த்தர் தேற்றுவார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். தேவனுடைய பரிசுத்தமான நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென்.